ft politics நேயர்களுக்கு வணக்கம். சில நாட்களுக்கு முன்னாடி கிருஷ்ணகிரி ATMல 23 லட்சம் கொள்ளையடிச்சிட்டு போயிட்டாங்க அப்படின்ற news நாம எல்லாருமே கேட்டிருப்போம். இப்போ அதே மாதிரி சேம் டெக்னிக்ல திருச்சூர்ல இருக்க ATMலயும் கொள்ளையடிச்சிருக்காங்க. அது எப்படி கொள்ளையடிச்சிருக்காங்க அப்படின்ற கதை கேட்கறதுக்கு ரொம்ப சுவாரஸ்யமா இருக்கு அப்படின்னே சொல்லலாம். படங்களை மிஞ்சுற அளவுக்கு அவங்களோட பிளானிங் இருந்திருக்கு. மொத்தம் 9 கொள்ளையர்கள் அப்படின்னு சொல்லலாம். 9 பேர்ல 3 பேர் ஏரோப்ளேன்லயும் 3 பேர் ரயில்லையும் மிச்சம் இருக்கவங்க கார்லயும் வந்திருக்காங்க. வந்தவங்க சென்னை ஏர்போர்ட் கிட்ட இருக்க ஒரு ட்ரக்கை எடுத்துட்டு அதுக்கப்புறம் ATM போய் கொள்ளையடிச்சிருக்காங்க. ரிட்டர்ன் வர வழியில அந்த கார் ஹைவேஸ்ல போயிட்டே இருந்திருக்கு. இந்த மாதிரி கொள்ளையடிச்சிட்டாங்க அப்படின்ற தகவலை கேட்டு கேமரா மூலியமா எங்க போறாங்க அப்படின்ட்டு கண்காணிச்சிட்டு இருந்த காவலர்கள் எல்லாத்துக்குமே ஒரு பெரிய ஷாக். என்ன தெரியுமா? கார் போயிட்டே இருந்தது திடீர்னு ஒரு இடத்துல மறைஞ்சிடுச்சு. என்ன இது மறைஞ்சிடுச்சு கார் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்போது அவங்க பிளானிங்ல ஒரு கண்டெய்னரும் இருந்திருக்கு. கார் போயிட்டே இருக்கும்போது நடுவுல அந்த ஒரு கார் கண்டெய்னருக்குள்ள ஏத்திடுறாங்க. சோ கார் காணாம போயிடுச்சு. அதுக்கப்புறமேட்டு கண்டெய்னர்ல எல்லாரும் பத்திரமா தப்பிச்சு போறதுக்கு பிளான் பண்ணிருக்காங்க. அதை தெரிஞ்சுக்கிட்ட போலீஸ்காரங்க அவங்கள 2 இடத்துல மடக்கி புடிக்க பார்த்திருக்காங்க. ஒரு இடத்துல மடக்கி பிடிக்கும் போது எப்படியாவது தப்பிச்சிடணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆப்போசிட் சைடு போக ட்ரை பண்ணிருக்காங்க. அப்படியும் போலீஸ்காரங்க மடக்கி புடிச்சிருக்காங்க. அவங்கள கைது பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு கண்டெய்னரை திறந்தப்போ அங்க இருந்த ஒருவர் பண மூட்டைகளை எடுத்துட்டு அங்கிருந்து தப்பிக்கிறதுக்கு முயற்சி செஞ்சிருக்காரு. தப்பிச்சவரை பிடிக்கிறதுக்கு போலீசார் போகும்போது போலீசாரையும் தாக்கியிருக்காரு. சோ உடனே அங்க இருந்த இன்னொரு ஒரு போலீசார் அவரை ஷூட் பண்ணிருக்காரு. ஷூட் பண்ண உடனே அவரும் இறந்திருக்காரு. இந்த ஒரு தாக்குதல்ல போலீஸ்காரங்க 2 பேருக்கும் அடிபட்டு அவங்களும் ஹாஸ்பிட்டல்ல அட்மிட் ஆயிருக்காங்க. சோ இப்போ திருச்சூர்ல புடிச்ச அந்த கும்பல் தான் கிருஷ்ணகிரியில இருக்க ATMல கொள்ளையடிச்சாங்க அப்படின்ட்டு போலீஸ்காரங்க வந்துட்டு சஸ்பென்ஸ் லிஸ்ட்ல வந்துட்டு அவங்கள புடிச்சிருக்காங்க. மேலும் சேலம் டிஐஜி அது மட்டும் இல்லாம நாமக்கல் எஸ்பி 2 பேரும் சேர்ந்து இப்போ புடிச்ச கொள்ளையர்களை விசாரிச்சுட்டு வராங்க. இவங்க தான் அந்த கொள்ளையும் பண்ணவங்களா இல்ல 2 கும்பலும் வேறையா அப்படின்ற தகவல் இப்போ வரைக்கும் கிடைக்கல. இத பத்தின உங்களோட கருத்து என்ன அப்படின்றத கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ் நீங்க பார்க்கணும் அப்படின்னா FT politics சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.